இதான் பார்த்தீங்கன்னா வந்து மெல்பர்ன் tarneit Central station இருக்குன்னா பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான ஒரு மால். இந்த மாலில் பாருங்க, சுற்றி பாருங்க, காட்டுவா பாருங்க பையன்.
Mutton chicken
அப்படியே அப்படியே வியூ பார்த்துட்டே இருங்க. அந்த வெஜிடபிள் கடை, மட்டன், மீட் கடை எல்லாமே, இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாமே அப்படியே பாருங்களேன். ஷிட்.
கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ஆரஞ்சு, இது குட்டி ஆரஞ்சு. இது ஆக்சுவலி ஆரஞ்சு கூப்பிட மாட்டோம், மேண்ட்ரின் கூப்பிடுவோம். மேண்ட்ரின் ஏன் தெரியல, மேண்ட்ரின் கூப்பிடுவோம். இப்போ போய் மட்டன் நிறைய இடத்துல போய் காமிக்கிறோம், காமிக்கிறேன். சியா இதான் மட்டன், இதான் சிக்கன் அடியா. சிக்கன் இங்கே இருக்கும். மட்டன்லாம் இந்த ஏதாவது நாங்கள் சாப்பிட மாட்டோம். முதல்ல அந்த மட்டன்லாம் நாங்கள் சாப்பிடுறது சிக்கன் தான் சாப்பிடுவோம். கடை ஜூஸ் கடை, பூஸ்ட்னு கூப்பிடுவோம். நம்ம ஊரில் பூஸ்ட் தான், அந்த பால் குடிக்கிற பூஸ்ட் கூப்பிடுவோம். நாங்கள் வந்து ஜூஸ் கடை பூஸ்ட்னு கூப்பிடுவோம். ம் அல்டி, அல்டிக்குள்ள வந்து சும்மா இந்த மாதிரி இந்த மாதிரி காய்கறி இந்த மாதிரிலாம் இருக்கும். இது ஃபோன் ரிப்பேர் கடை, ஃபோனை ரிப்பேர் பண்ணும், ரிப்பேரிங் கடை ஃபோனை. ஐஃபோன் தான் இருக்கும், நிறையா இருக்கு. சரி, அப்போ நாளைக்கு பார்க்கலாம். பை.